Velmurugan sir, ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு தனித்த அடையாளம் இருக்குது. வேல்முருகன் அவர்களுடைய குரல் அப்படிங்கிற தனித்துவம் எங்கே கேட்டாலும் வேல்முருகன் சாருடைய குரல் அப்படின்னு தனித்துவ அடையாளம் இருக்குது. நீங்கள் தொடக்க காலகட்டத்தில் இப்போ இங்கே இருக்கவங்க வந்து அவங்களுக்கு பிடித்த பிரபல பாடல்கள் போல் பாடுறாங்க. நீங்கள் தொடக்க காலத்தில் எப்படி ஆரம்பிச்சிங்க? உங்களுக்கு பிடித்த பாடல்களுடைய பாடல்கள் பாடுவது அந்த போல் பண்ணியிருக்கீங்க.
என்னுடைய கிராமம் வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பக்கத்தில் முதனை அப்படின்னு ஒரு கிராமம். அங்கே வந்து எப்படின்னாக்க ரேடியோவில் ஓடுற பாட்டு தான். நாங்கள் பிறந்த டைம்லலாம் அங்கே கிராமத்திலலாம் வந்து ஒன்லி ஆல் இண்டியா ரேடியோவில் பாட்டு கேட்பறது. அது வந்து எப்படின்னாக்க இப்போ அதிகமாக கேட்டது வந்து அம்மன் கோயில் கிழக்காலே அந்த மாதிரி. இப்போ சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே ஓஞ்சோடி நான் போகிறேன் தேடி கேட்டாக்க பதில் சொல்லாம குக்கு என கூவுவதே நடி கண்மணி கண்மணி. இந்த மாதிரி சின்ன சின்ன பாடலாக அப்படியே நம்ம ரேடியோவில் அப்பப்போ அந்த அந்த ஒரு பட பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேடியோவில் ஓடும். அப்படி கேட்குறது. அப்படி கேட்டு கேட்டு சும்மா அப்படி கடைக்கு ஏதாவது அம்மா ஏதாவது எண்ணெய் வாங்கிட்டு வாடா, ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வாடான்னாக்கா அப்படி பாடிக்கிட்டே கூடயே ஓடி திரும்ப பாடிக்கிட்டே ஓடியாடுறது. இப்படி தான் ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு தனி குரலுடைய குரல் கேட்குறோம். அப்புறம் நம்ம பிறந்த டைமில் ஒரு 8 9 வயசு 10 வயசு 11 வயசில் அப்போ ஒரு ஆள் கேட்குறோம். இது என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, இந்த குரல் நம்ம பாடுற மாதிரியே இருக்குது, நம்ம குரல் மாதிரியே இருக்குது அப்படிங்கும்பொழுது புஷ்பவனம் குப்புசாமி ஐயா அவருடைய பாடல்கள் அப்போ வந்து கிராமத்து கீதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு ஆல்பம். அந்த ஆல்பத்தில் ராசாத்தி ஒன்றை என்ன ராப்பகலாக கண் விழிச்சேன் அந்த பாட்டு வந்து கேட்குறோம். ரொம்ப பெக்குலியராக இருக்குது.
ஒரு ரெண்டு வரி பாடுங்க சார்.
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். இந்த மாதிரி இந்த அவருடைய பாட்டு. அப்புறம் வந்து அவருடைய நிறைய கிராமிய பாடல்கள். அதுக்கப்புறம் தேக்கம்பட்டி ஐயாவுடைய கிராமிய பாடல்கள்லாம் இப்போ கேட்குறோம். அப்புறம் விஜயலட்சுமி அம்மா பாடல். சரி, அவங்க குரல்லையே அப்படியே பாடி பார்த்தா எப்படி இருக்கும்னு அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க குரலையே பாடி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, இங்கே பாடினேன்னா ஒரு டீயோ ஒரு வடையோ வாங்கி கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க. இதையே நீ வந்து ஏதாவது ஒரு சென்னை பக்கம் போயிட்டு ஒரு வாய்ப்பு தேடி நீ எங்கேயாவது முயற்சி பண்ணினா கண்டிப்பாக ஒரு நாள் உன் குரலுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இந்த மேடையில் நிற்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அடுத்து பேச போகிறவர் வந்து சிங்கர்னு மட்டும் அடைச்சிட முடியாது. ஏன்னா அவர் சினிமாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது ரொம்ப பெருசு. None other than Padmashri doctor Kamal Haasan அவர்கள்.
ஓ ஓ சனம், ஓ ஓ சனம், ஓ ஓ ஓ ஓ சனம், ஓ ஓ சனம், ஓ ஓ. காற்றை திறக்கும் சாவிதான் காற்று, காதை திறக்கும் சாவிதான் பாட்டு. பாட்டு உன் காதிலே தேனை வார்க்கும், பாட்டு உன் கண்களில் நீரை வார்க்கும். உடல் பூமிக்கே போகட்டும், இசை பூமியை ஆளட்டும். ஓ ஓ சனம், ஓ ஓ சனம், ஓ ஓ யா. ஓ ஓ சனம், ஓ ஓ சனம், ஓ ஓ.